Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மே மாதம் 1ஆம் தேதி Worker's Day, தொழிலாளர்கள் தினம் என்று எங்கும் இந்த நாளை ஒரு கனமுள்ள நாளாக, மேன்மைக்குரிய நாளாக ஜனங்கள் இதை ஆசரித்து வருகிற ஒரு நாள். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே அதிகமாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக தெரிந்து கொண்ட திருமறை பகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், அநேகத்தில் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். ஒரு அருமையான ஒரு ஊழியக்காரனை, ஒரு அருமையான தொழில் செய்கிற ஒரு மனிதனை, ஒரு எஜமானுடைய பாராட்டுக்குரிய ஒரு வார்த்தையை ஓமையாக மத்தேயு எழுதின சுவிசேஷகன் அருமையான தன்னுடைய சுவிசேஷத்தில் 25ஆம் அதிகாரத்தில் அவர் அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த ஊழியத்திலே அவர் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் உற்சாகப்பட வைக்க முடியுமோ அவைகளை தவறாமல் செய்து வந்தார். ஆகவே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட 3 நபர்களை குறித்து பார்க்கிறோம். தேவன் பட்சபாதம் இல்லாத தேவன். எல்லோரையும் அவர் நேசிக்கிறார். எல்லோரையும் ஆசீர்வதிக்கவே இந்த உலகத்தில் வந்தார். எல்லோருடைய வியாதிகளை நீக்கும்படியாகவும் சாபங்களை நீக்கும்படியாகவும் இந்த உலகத்திலே அவருடைய தியாகமான திருப்பணி தேவனை மகிமைப்படுத்திற்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவை God select the three person, 3 பேரை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். அவரிடத்திலே சில தாலந்துகளை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு இடத்துல 5, ஒரு இடத்துல 2, ஒருத்தரிடத்தில் 1 என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஸோ அவரவன் திறமைக்கு தக்கதாக அவனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார், அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஸோ எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. அவரிடத்திலே காணப்பட்ட குணாதிசயங்கள், திறமைகள், டேலண்டுகள், அதை அவர் காண்கிறார். அதனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது கர்த்தர் பிரியமானவர்களே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது வித்தியாசமாக இருக்கிறது. ஒருவனுக்கு 5 என்றும், ஒருவனுக்கு 2 என்றும், ஒருவனுக்கு 1 என்றும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கடவுள் கர்த்தர் எவனை ஆசீர்வதிக்கிறாரோ அவன் தனக்கு கிடைக்கப்பட்ட அந்த தாலந்தை எப்படி அதை வெளிப்படுத்துகிறான் என்பதுதான் இந்த செய்தியின் சாராம்சம். இன்றைக்கு தொழிலாளர் தினம், உழைப்பாளிகளுடைய தினம், Worker's Day என்று சொல்லப்படுகிற நாளிலே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான உத்தியோகத்தை, ஊழியத்தை, குடும்பத்தை, வியாபாரத்தை, ஏதாவது ஒன்றை ஒவ்வொருவனும் செய்து இந்த உலகத்திலே ஜீவித்து வருவதற்கு கடவுள் அவனுக்கு உதவியாக இருந்து வருகிறார் என்பதை பார்க்கிறோம்.
இந்த நாளிலே 5 தாலந்தை வாங்கினவன் வேறு 5 தாலந்தை சம்பாதித்து அந்த எஜமான் வரும்போது கணக்கு ஒப்பிக்கிறான். அந்த கணக்கு ஒப்புவித்ததிலே அவர் பார்க்கும்போதுதான் அந்த எஜமான் மகிழ்ச்சி அடைகிறார். ஸோ அவனிடத்தை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், அவன் உழைத்து கடினமாக பிரயாசப்பட்டு 5 10ஆய் மாற்றினான் என்பதற்கு பெருமையும் பாராட்டுதல் இல்லாதபடி அங்கே சொல்லப்படுகிறது, உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே. ஆண்டவர் அவனிடத்திலே காண்கிற ஒரு காரியம் உண்மை, உத்தமம் அவனிடத்திலே காணப்பட்டது. அந்த உழைப்பின் பிரதிபலிப்பு, அந்த உழைப்பின் வெகுமதி அவன் அதை எஜமானிடத்திலே கொடுக்கும்போது அவன் உண்மையாய் உத்தமமாய் அவன் செய்த அந்த பணிகளுடைய நிறைவை காண்பிக்கும் போது எஜமான் அவனை பாராட்டி அவனை ஆசீர்வதிக்கிறார். உன்னை அநேகத்தில் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்கிறார். தன்னுடைய மகிழ்ச்சிக்குள்ளே ஒரு தன்னோடு அவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த உலகத்திலே உங்களுக்கும் எனக்கும் சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதை ஏன் நாம் சற்று சிந்தித்து ஆழமாய் பார்க்கும்போது, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது ஆதாமை படைத்த ஆண்டவர் ஆதாமை படைப்பதற்கு முன்பதாகவே ஏதேன் தோட்டத்தை அவனுக்கு தெரியாமலே படைத்து அந்த தோட்டத்துக்கு அவனை அழைத்து வருகிறார். அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறு பணி பண்படுத்தவும் காக்கவும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. பண்படுத்தவும் காக்கவும் அதை அவனிடத்தில் ஒப்படைக்கிறார். இவைகளை அவன் பண்படுத்தவும் இல்லை, காக்கவும் இல்லை. ஆகவே அவன் கொடுக்கப்பட்ட பணியை செய்யாத போது அவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு அவன் துரத்தப்படுகிறான். வாழ்வு முழுவதும் கடினம், இன்றும் கடினம், அன்றும் கடினம். ஆண்டவர் உத்தமும் உண்மையும் உள்ளவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். அருமையான நாளிலே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் மிக அருமையாக. ஏன் ஆண்டவர் அந்த உண்மையை பார்க்கிறார் சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுனாலே உண்மையாய் இருக்கிறவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். மோசே உண்மை உள்ளவராய் இருந்ததினால் ஒரு பெரிய 430 ஆண்டு சிறை மீட்பில் இருந்த மக்களை அவர் கானான் தேசத்து வழிநடத்துகிற ஒரு தெய்வ மனிதனாக காணப்படுகிறார். இந்த நாட்களில் நீங்களும் நானும் இந்த அருமையான நாளிலே இந்த செய்தி மூலமாக முதலாவது நம் உண்மை பேசுகிறவர்களாக உத்தமமாக இந்த உலகத்தில் நடப்போம் என்றால் தேவனால் பாராட்டப்படுவது மாத்திரமல்ல, தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். லூக்கா 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலே உண்மை உள்ளவனாக இருக்கிறான்.
ஆரம்பத்திலிருந்தே, சிறுவயதிலிருந்தே, கொஞ்சத்திலிருந்தே நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம் என்றால் வருங்காலத்தில் பெரியவர்களாகும்போது, பெரிய உத்தியோகஸ்தராகும்போது, பெரிய தொழிலதிபராக ஆகும்போது நம்முடைய உண்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில் நிழல் போல் தொடரக்கூடியதாக இருக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகக்கூடிய ஒரு மனிதனாக, பெருக பெற்றுக்கொள்கிற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு முதலாளியாக கூட நீங்கள் மாற முடியும் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். அதோடு கூட அந்த தொழுகையிலும் கூட யோவான் 4ஆம் அதிகாரம் 24 சொல்லப்படுகிறது, அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். உண்மையான தொழுகை இந்த உலகத்திலே நமக்கு நன்மையை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆகவே இது உண்மையோடு கலந்த ஒரு உத்தம வாழ்க்கை நாம் ஆராதனையிலும் நம்முடைய உழைப்பிலும் நம்முடைய குடும்ப வாழ்விலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் காணப்படும் என்றால் தேவனுடைய பாராட்டுதலுக்குரியவர்களாகவும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படக்கூடியவர்களாகவும் தேவன் நம்மை மாற்றுவார். கர்த்தர் தாமே இந்த நாளில் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இருந்தவாறு தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஒரு விசை கூட உம்மை நன்றி உம்மை துதிக்க சோதரிக்க இந்த மாத பிறப்பில் வாக்குத்தத்தமாக கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்தில் அதிகாரியாக தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்பதை குறித்து பார்த்தோம். உண்மை உள்ள தேவன் உண்மையாய் வாழுகிறவர்களை கண்ணோக்கி பார்க்கிறீர். சொல்லிலும் செயலிலும் உழைப்பிலும் ஓட்டத்திலும் யார் உண்மை கடைபிடிக்கிறார்களோ, உத்தமத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்களை வாழ்த்தி நீர் ஆசீர்வதிக்கிறீர் என்பதை குறித்து அறிந்தோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த உத்தமும் உண்மையும் எங்களை தொடர ஆண்டவர் கிருபை செய்வீராக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்திலே ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் தொடர்வோம்.